பதிமூணு.
பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன் உண்டு.
ஆ ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்கு நன்றி. ஆண்டவருடைய வார்த்தை ஆண்டவரே புதிய பலனை வெளிப்படுத்தட்டும். அப்பாவுடைய நன்மைகள், அப்பாவுடைய கிருபைகள், இரக்கங்கள் வெளிப்பட ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தாவே, நீர் நன்மை செய்கிறவர், நீர் கிருபைகளை வெளிப்படுத்துகிறவர். அப்பாவுடைய இரக்கங்கள், தயவு வெளிப்படும்படியாய் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீர் நன்மை செய்கிறபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய கிருபைகள், இரக்கங்கள் வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை பிலிப்பியர் பதினாலாவது நாலாவது பிலிப்பியர் நாலாவது அதிகாரம் மூ பதிமூன்றாவது வசனம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு என்ன உண்டு? பலன் உண்டு. பவுல் சொல்கிற ஒரு வார்த்தை இதுதான், எனக்கு எல்லாவற்றையும் செய்ய எனக்கு என்ன இருக்குது? பலன் இருக்குது. ஒரு மனிதருக்கு தேவனுடைய, அதாவது உலகத்தில் அநேக காரியங்களை தன்னுடைய மாம்ச பலத்தில் செய்து கொண்டே கடந்து போகுவாங்க. ஆனால் தேவனுடைய சித்தம் இல்லை, இயேசுவுக்கு பிரியமாக நடக்கிறதுக்கு தேவனுடைய பலன் ஒரு மனிதனுக்கு என்னவா இருக்குது? மிக அவசியமாக இருக்குது. அதனால தான் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே அப்படின்னா இயேசுவின் பலன் ஒரு மனிதனுக்கு என்ன பண்ணுகிறது? கொடுக்கப்படும் பொழுது அவன் இந்த எல்லாவற்றையும் என்ன பண்றான்? செய்து முடிக்க அவன் திராணி உள்ளவனாக இருக்கிறான். அதனால தான் இயேசுடைய விருப்பத்தை செய்கிற ஒரு மனிதனுக்கு இயேசுடைய பலன் என்ன பண்ணுகிறது? தேவைப்படுகிறது. நம்ம வாழ்க்கையில கிறிஸ்துவின் பலனை நாம் சுதந்திரிக்கிறோமா? கிறிஸ்து எப்படியெல்லாம் என்னென்ன பலன் அவர்கிட்ட இருந்துச்சு? அவர் மாம்ச ரீதியாய் அவர்கிட்ட அவ்விசுவாசமே கிடையாது, விசுவாசம் அது ஒரு பலன். அவருக்குள்ள விசுவாசம் பூரணமா இருந்தது. இது கிறிஸ்துவின் பலன். அடுத்தாப்புல பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு இடத்துல வந்து கடல்ல பிரயாணம் பண்ணுவார். அங்கே அவருடைய சீசர்கள், நாங்கள் மடிந்து போறோமுக்கு கவலை இல்லையா அப்படின்னா காற்றையும் கடலையும் உடனே அதட்டிடுவார். அவர் அதட்டின உடனே அது எப்படி என்ன பண்ணிடும்? அமைதல் உண்டாயிரும். அப்போ தேவனுடைய பலன் ஒரு இயற்கையை மேற்கொள்ளுகிற ஒரு பலன் அங்கே காணப்படுகிறது. அதுதான் கிறிஸ்துவின் பலன். இன்னைக்கு நம்ம ஏசப்பாவுடைய பிள்ளைகள் இயேசுவை நேசிக்கிறோம். நமக்கு ஆண்டவர்கிட்ட ஒரு பலன் கிடைச்சா இவ்வளோ பெரிய காரியங்களை என்ன பண்ண முடியும்? நம்மளால செய்ய முடியும். நமக்கு தர்ற பலன் அவ்வளோ ஆசீர்வாதமான, அவ்வளோ அதிகாரம் உள்ள பலனை நமக்கு ஆண்டவர் என்ன பண்றாரு? தர்றாரு. அப்போ கவனிக்கணும், நாம் கிறிஸ்துவின் பலனினால் நிரப்பப்பட்டிருக்கிறோமா, இல்லை கிறிஸ்துவுடைய பலனை கேட்கிறோமா? நிறைய வேலைகளை சொல்லுவோம் இல்லையா, எனக்கு இந்த காரியத்தை ஆசீர்வாதமா தாங்க, என் வீட்டில் இந்த பிரச்சனை மாறட்டும். கிறிஸ்துவின் பலனினால் நீங்கள் நிரப்பப்பட்டிருந்தாலே அந்த பிரச்சனையை மேற்கொள்ளுகிற பலனை உங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாரு? தந்திருப்பாரு. அப்போ கிறிஸ்துவின் பலனில் நாம் என்ன பண்றவங்களா இருக்கணும்? நிரப்பப்படுறவங்களா. சில காரியங்கள் நமக்கு செய்ய முடியாததா இருக்கும். சில காரியங்களை எப்படி செஞ்சுக்கிடுவோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும். அந்த வேளையில தேவன் பலன் நமக்குள்ள இருந்துச்சுன்னா அதை லெகுவா என்ன பண்ண முடியும்? செய்ய முடியும். விபிஎஸ் நாட்கள்ல ஒரே நாள்ல நிறைய மீட்டிங் போட்டிருந்தேன். அப்போ மீட்டிங் எடுக்கும் பொழுதெல்லாம் ஒரு பதட்டம் இருந்துச்சு. ஆண்டவர்கிட்ட கேட்டேன், இதை எடுத்துக்க, இதை எடுத்துக்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஏன்குடி பக்கத்தில் ஒரு சிஎஸ்ஐ சர்ச்சில் உபவாச கூட்டம். அது முடிச்சிட்டு ரெண்டு மணிக்கு மேலே ஒரு சர்ச்சில் சந்தியா. அதுக்கு எங்கே வரணும்? டெரிக்கு வரணும். அப்போ டெரிக்கில் அந்த சந்தியா முடிச்சுட்டு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நாலு மணிக்கு வேர்க்கிளம்பி பக்கத்தில் ஒரு சர்ச்சில் சந்தியா. அது முடிச்சிட்டு அடுத்தது ஏழு மணிக்கு நாங்குநேரில் கன்வென்ஷன் கூட்டத்தில் பேசணும். இப்போது ஒரே நாளில் இவ்வளோ மீட்டிங் என்ன பண்ணியிருக்கிறேன், எல்லாம் ஓகே பண்ணியாச்சு. இப்போது மனசுக்குள்ளே காலையிலேயே எந்திரிச்சோன்னு ஒரு பதட்டம், எப்படி இவ்வளோ மீட்டிங் அந்த ஒரே நாளில் எல்லா இடத்துலையும் போய் அட்டன் பண்ணி நடத்த முடியும், மீட்டிங் நல்லாவும் இருக்கணும், மீட்டிங்கில் ஆண்டவருடைய சித்தம் செய்யணும். அப்போ இதுக்கு அப்போ காலையிலேயே என்ன பண்ணேன், எழுந்து சர்ச்சுக்கு போயிட்டேன். சர்ச்சில் போய் ஜெபம், ஆண்டவரே இன்னைக்கு இவ்வளோ ஊழியங்கள் இருக்குது, இவ்வளோ ஊழியங்களையும் நான் கரெக்டாக என்ன பண்ணுவேன். இதில் பார்த்தீங்கன்னா விபிஎஸ்சில் ஒரு ஒரு மீட்டிங் ஃபைனல் டே, ஃபைனல் டேக்கு ஒரு பிள்ளையை தான் டைரக்டராக போட்டிருக்கேன். சின்ன பிள்ளை, லெவன்த்து முடிச்சு டுவெல்த்து போகிற பிள்ளையை தான் என்ன வச்சுருக்கிறேன், ஒரு மீட்டிங்க்கு டைரக்டராக போட்டிருக்கிறேன். அப்போது அந்த பிள்ளைக்கு என்ன இருக்கணும், இன்றைக்கி எல்லாரையும் நடத்தணும், இன்றைக்கி எல்லா ப்ரோக்ராமையும் சரியாக நடத்தி அந்த பிள்ளை என்ன பண்ணணும், முடிக்கணும். அப்போ ஜோமனியாச்சு, ஆண்டவர் இன்னைக்கு என்ன பண்ணுவார், உதவி செய்வார். முதல்ல அந்த உபவாச கூட்டத்தை முடித்தேன். முடிச்சுட்டு இங்கே வந்து அந்த நான் நடத்துகிற விபிஎஸ்க்கு வந்து சந்தியா முடிச்சுட்டு பிள்ளைகிட்ட சொல்கிறேன், இப்படி இப்படி நடத்தணும், இப்படி எல்லாம் என்ன பண்ணிக்க, ரெடி பண்ணிக்க, இனி நீ தான் இறுதி வரைக்கும் இருந்து என்ன பண்ணணும், முடிக்கணும். முடிச்சுட்டு நான் என்ன பண்ணுறேன், அடுத்த ஒரு இடத்துல சந்தியா எங்கே நடக்குது, அது வேர்க்கிளம்பி சிஎஸ்ஐ சர்ச்சில் நடக்குது. அங்கே முடிச்சுட்டு அடுத்தது நாங்குநேரிக்கு போனோம். இப்போது அவ்வளோ இடத்தையும் செஞ்ச அந்த கூட்டத்தை ஒரு பலனோடு ஆசீர்வாதத்தோடு முடிக்க. அப்போ ஒரு ஒரு மனிதனுடைய காரியத்தினால இதை நிறைவேற்றவே முடியாது, கிறிஸ்துவின் பலன். அப்போ நம்ம வாழ்க்கையிலையும் சில சூழ்நிலைகள் அவ்வளோ குழப்பமா, அவ்வளோ நடத்த முடியாது, இல்லை இது வந்து நமக்கு வாய்க்காது, இந்த காரியம் நடக்காது. நம்முடைய விசுவாசம் கிறிஸ்துவுக்கு மேலே கடந்து போகும் பொழுது அதை நம்மளால் என்ன பண்ண முடியும். அதனால தான் பவுல் சொல்றாரு, கிறிஸ்து கிறிஸ்துவின் பலனினால் நான் என்ன என்ன பண்ணுவேன், என்னால் எல்லாம் செய்ய எனக்கு என்ன உண்டு, பலன் உண்டு. அப்போ உங்களை கவனிச்சிடுங்க, இன்னைக்கு எந்தெந்த காரியத்தில் நம்மளால் முடியலை, எனக்கு இது வந்து நடக்கலை, இந்த காரியம் எனக்கு என்ன பண்ணலை, வாய்க்கலை அப்படின்னு நம்ம எதுலெல்லாம் சோர்ந்து போயிருக்கிறோம், இயேசு அதில் எல்லாத்துலேயும் நமக்கு என்ன பண்ணுவார், ஆசீர்வாதத்தை தருவார். பைபிளில் ஒரு இடத்துல ஆஹ் நமக்கு தெரியும், யோவான் அஞ்சாவது அதிகாரத்தில் அந்த ஒருவன் முப்பத்தெட்டு வருடமாக என்ன பண்ணுவான், அந்த பெதஸ்தா குளத்தில் படுத்த படுக்கையாக இருப்பான். அப்போ அவன்கிட்ட வந்து விசாரிப்பார், நீ சொஸ்தமாக விரும்புகிறாயா? அப்போ அவன் சொல்லுவான், ஆமா ஆண்டவரே, நான் வந்து க அந்த குளம் கலக்கப்படும் பொழுது என்னால் போகிறக்குள்ளே வேற யாராவது இறங்கிடுறாங்க, என்னை கொண்டு போயும் யாரும் விடுறதுக்கு என்ன இல்லை, ஆள் இல்லை. அவன் படுத்திருக்கிற அவன் அவனை பார்த்து சொல்கிறாரு, உன் படுக்கையை விட்டு எழுந்துரு. அப்போ இப்போ அவன் முப்பத்தெட்டு வருஷம்னா இப்போ அவன் என்ன கண்டிஷனில் இருக்கிறான்னா படுத்த படுக்கையான நிலைக்கு வந்தாச்சு. Okay, right. இப்போ அடுத்த முக்கியமான காரியம், அவனுக்கு யாருமே இல்லை. அதான் சொல்றேன், என்னை கொண்டு போய் விடுற கூட யாருமே இல்லை, அப்படிப்பட்ட ஒரு நிலை. அப்போ ஆண்டவர் அவனுக்கு என்னென்ன உதவி செய்கிறார் அப்படின்னா, அவன் ஒருவேளை இவன்கிட்ட கேட்ட உடனே இவன் என்ன நினைச்சிருக்கலாம், ஒருவேளை நாளைக்கு விடிய காலம் இருந்து இவர் என்ன பண்ணுவார், கலக்குன்னு உடனே கொண்டு போய் என்ன பண்ணிடுவாரு, விட்டுருவாரு. அப்போ இவனுடைய ஒருவேளை நார்மலாக இருந்த ஒரு மனுஷனாக இருந்தால் என்ன பண்ணிடுவார், நாளைக்கு காலையில் வரைக்கும் உனக்காக காத்திருந்து உடனே உன்னை கொண்டு போய் என்ன பண்ணிடுவேன், கொண்டு போய் இறக்கிடுவேன். ஓகே ரைட், சரி காலையில் கொண்டு போய் இறக்குவேன். ஆண்டவர் அவ்வளோ நேரம்லாம் காத்திருக்க வைக்கல, இப்பவுமே நீ எந்திரிச்சு என்ன பண்ணு, போ. மாம்சத்தின்படி எப்போதான் போனோம், நாளைக்கு விடிய காலம் வரைக்கும் காத்திருக்கணும். ஆனால் அப்படியெல்லாம் இல்லை, இப்பவுமே எந்திரிச்சு போ. இப்போ நம்ம வாழ்க்கையில அப்படிதான், இவ்வளோ நாள் கழிச்சு தான் இது என்ன பண்ணும், நடக்கும். இந்த காரியம் முடிக்கிறதுக்கு இவ்வளோ காலம். ஆண்டவருக்கு சித்தமானால் அதை அடுத்த நாட்களே, அது குறுகிய நாட்கள்ல நடத்தி அது ஒரு பெரிய ஆசீர்வாதமா நிறைவேறி தர அவருக்கு என்ன பண்ணும், வல்லமை உண்டு. அதனாலதான் நம்ம கிறிஸ்துவின் மேல் சார்ந்திருக்கிற இல்ல தேவ பலத்துக்குள்ள இருக்கிற ஒரு ஐக்கியத்துல இருக்கும் பொழுது நிச்சயமா நம்ம என்ன பண்ணப்படுவோம், ஆசீர்வதிக்கப்படுவோம். அதனாலதான் அந்த வார்த்தை சொல்லியிருக்கு, கிறிஸ்துவினாலே எனக்கு எல்லாவற்றையும் செய்ய என்ன உண்டு, பலன் உண்டு. இயேசு செய்த சில காரியங்களை பார்க்கலாம். பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கும், ஒருத்தன் வந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட அந்த வாலிபனை தூக்கிட்டு போறாங்க. தாயார் மிகுந்த கண்ணீரோடு அழுதுட்டு இருக்கிறாங்க. ஒரே ஒரு பையன், கணவன் கிடையாது, ஒரு விதவை, அழுதுட்டு இருக்காங்க. இப்ப இயேசு போய் என்ன பண்ணாருன்னு தெரியுமா? முதல்ல அந்த அம்மாவை போய் சொன்னாராம், அழாதீங்க. எப்படி இருக்கும்? எல்லாரும் சொல்ற ஒரு வார்த்தை தான், அழாதீங்க அழாதீங்க அழா. கஷ்டம் இருக்கும் பொழுது எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அழாதீங்க, ஆண்டவர் ப-. அதனால அந்த கஷ்டத்துல இருக்கிறவனுக்கு எப்படிதான் தெரியும், அழுகையை அடக்கவே முடியாது. ஆனா அடுத்தது பாடையை தொட்டு வாலிபனை எழுந்துரு. இது ஒரு சின்ன ஒரு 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 அஞ்சு நிமிஷத்துக்குள்ள அந்த செயல்பாடு நடக்குது. இப்ப அப்படியே கவனிச்சு பாருங்க, அவருடைய வல்லமை அந்த அம்மாவுடைய கண்ணீரை மாத்திருச்சு. அவங்கெல்லாம் கல்றதோட்டத்துக்கு போக வேண்டிய ஆட்கள் பாதியில எங்கன்னு எங்க எங்க போறாங்க, ரிட்டன் வீட்டுக்கு மகிழ்ச்சியோடு போறாங்க. அதாவது ஒரு ஒரு இடத்துக்குள்ள ஒரு அது ஒரு அது சொல்லப்படுது நாயினன்கிற ஊர். அந்த அந்த இடத்துல என்ன பண்றாரு, போயிட்டு இருக்கிறாரு. அந்த ஒரு இடத்துக்குள்ள கொஞ்ச நேரத்துல ஒரு பெரிய மாற்றத்தை செஞ்சுட்டார். நம்ம வாழ்க்கையிலையும் அப்படிதான் இயேசு பெரிய பெரிய காரியங்களை செய்ய எப்படி இருக்கிறாரு, வல்லமை உள்ளவரா. அப்போ நம்ம வந்து கிறிஸ்துவின் பலனினால் நாம நிரப்பப்பட்டு இல்ல அவருடைய பலத்துல நாம் அண்டி கொள்ளும் பொழுது இதெல்லாம் என்ன பண்ணுவோம், செயல்படுத்துவோம். அப்போ நமக்கு கவனிக்கணும், நம்ம வாழ்க்கையில தேவைகளை அவரால் என்ன பண்ண முடியும், சந்திக்க முடியும். நம்ம வீட்டுல இருக்கிற சில சூழ்நிலைகளை மாத்த இயேசுவால என்ன பண்ணும் கூட. நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற சில சொல்லுவாங்க இல்லையா, இந்த காரியம் மாறவே மாறாது. ஒருவன் இதுல இந்த வசனத்தின் மேல முழுமையாய் எண்ணம் கொள்ளும் பொழுது கட்டாயம் அங்க என்ன உண்டாகும்? மாற்றம் உண்டாகும். சிலருடைய வாழ்க்கையில வசனம் வரும் பொழுது என்னெல்லாம் செய்யும் தெரியுமா? அந்த வசனத்தை ஏற்றுக்கொண்டு ஜெபம் பண்ணும் பொழுது அந்த வசனத்தினுடைய செயல்பாடெல்லாம் அங்க கொண்டு வரும். அந்த வசனத்தினுடைய, இப்போ ஒண்ணும் வேண்டாம், ஒரு பலகீனமா இருக்கு, ஒரு மாத்திரை போடுறோம், கொஞ்ச நேரத்துல அந்த பலகீனத்தை அது என்ன பண்ணுது? அது சின்ன மாத்திரை தான், படுத்து கிடந்த முழு சரீரத்தையும் அப்படியே எலும்பு என்ன பண்ணுது? ஒரு மாத்திரைக்கு இவ்வளோ பலனை அதுக்குள்ள என்ன பண்ணியிருக்கிறாங்க? உண்டாக்கி இருக்கிறாங்க. தேவ வார்த்தைக்கு எவ்வளோ வல்லமை உண்டு. ஒரே வார்த்தையில எத்தனையோ கிலோமீட்டர் பரப்பளவு உள்ள ஒரு கடல் அப்படியே அமைதியாகுது. அதை கற்பனை பண்ணி பாருங்க. ஒரே ஒரு வார்த்தை, அது எவ்வளோ வருஷமா அந்த கடல் அமைதியா இருக்குது? இன்ன வரைக்கும் அந்த கடல் எப்படிதான் இருக்கு? அமைதியாக தான் இருக்கு. அப்போ தேவ வார்த்தைக்கு எவ்வளோ வல்லமுண்டு. நமக்கு ஒரு வார்த்தை கொடுக்கிறார், நிச்சயமாய் நான் உன்னை ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன். வார்த்தையை கொடுத்துட்டார். நமக்கு தேவைகள்ல அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும், சமாதானத்துல அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும், சரீர சுகத்துல அப்படி. நம்ம இவ்வளோ நம்புறோமா? புரியுதா உங்களுக்கு? இந்த வசனத்தை இப்படியெல்லாம் நம்புறோமா? அதான் எங்க சொல்லப்பட்டிருக்கு, பவுல் சொல்றாரு, கிறிஸ்துவினாலே என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே. அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு இதெல்லாம் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? தருவார். நான் எல்லாத்தையும் என்ன பண்ணுவேன்? அவர் சிறைச்சாலையில அடிபட்டு கிடக்கிறாரு, அவருடைய சரீரம் எப்படி இருக்கும்? பலகீனமா, எழுந்திருக்கவே முடியாது. ஒண்ணும் வேண்டாம், நமக்கு ஒரு தலைவலி காய்ச்சல் வந்து ரொம்ப அதிகரிச்சிருச்சு, ஒரு மூணு நாள் காய்ச்சல் தீந்தா கூட மூணு நாளைக்கு எந்திக்க மாட்டோம். காய்ச்சல் தீந்தா கூட மூணு நாள் என்ன பண்ண மாட்டோம்? எந்திக்க மாட்டோம். அடிச்சு நொறுக்கி போட்டிருக்கிற பவுல் என்ன பண்றாராம்? அங்க சொல்லப்பட்டிருக்கு, அவர் அந்த இடத்துல துதிச்சு பாடி கட்டுகள் உடைக்கப்பட்டது மாத்திரம் இல்ல, அந்த சிறைச்சாலையை விட்டு வெளியே வந்து சொல்றாரு. அங்க ஒரு தலைவன் தன்னை என்ன பண்றான்? தன்னுடைய தலையை துண்டிக்க போறான், தான் தற்கொலை பண்ண போறான். ஏன்னா அவ்வளோ பேரும் வெளியே போயிட்டா என்ன? அப்போ அவன் சொல்றான், உனக்கு தீங்கு ஒண்ணு செய்யாது, நாங்க எங்க தான் இருக்கிறோம்? இங்கே தான் இருக்கிறோம். அப்போ மறுபடியும் வெளியே வந்து பேசுற அளவுக்கு அவனுக்குள்ள எவ்வளோ பலன் வந்திருக்கணும். ஆல்ரெடி அடிச்சு நொறுக்கி போட்டிருக்கு. அந்த பலன் அடுத்தது உடனே என்ன பண்ணுது? இதுதான் கிறிஸ்துவின் பலன். அப்ப இந்த கிறிஸ்துவின் பலனுக்காக நாம ஜெபிக்கிறவங்களா இருக்கணும். இந்த பலன்ல நிரப்பப்பட்டவங்களா இருக்கணும். இந்த பலன் நம்மளை அறிவாளியா காட்டும், இந்த பலன் நம்மளை திறமசாலியா காட்டும், இந்த பலன் நம்மளை தைரியசாலியா காட்டும், இந்த பலன் நம்மளை எல்லா இக்கட்டுல என்ன பண்ணும்? சிம்சோனுடைய அந்த கடைசி பகுதியை வாசிங்கன்னா சிம்சோன் சொல்லுவான், இந்த ஒரு விஷயம் மாத்திரம் எனக்கு என்ன பண்ணும்? இறங்கி எனக்கு பலன் தாரும். அவன் அவன் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கண்ணு தெரியாத குருடன். அவன் அந்த அந்த கட்டட தூணை அசைக்கும் பொழுது முழு கட்டடமும் விழுந்துச்சான். அதுல சொல்லப்பட்டிருக்கு, அவன் கொஞ்ச நாட்கள்லேயே அதிகமான ஆட்களை எப்போதான் கொண்டானா இந்த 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 கட்டடத்துக்குள்ள. இப்போ இதை அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க.
ஒரு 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 ஜேசிபியை கொண்டு வந்து அப்படிப்பட்ட ஒரு மண்டபத்தை இடிக்கணும்னா எவ்வளோ நேரம் இடிக்கும், எவ்வளோ நேரம் அது ஒர்க் பண்ணும். இவன் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தூணை தள்ளி, அந்த அப்போ தூணை தள்ளும் பொழுது எப்படி தள்ளியிருப்பான் அதை கற்பனை பண்ணி பாருங்க. அந்த தூணு எல்லா தூண்லையும் விழுந்திருக்கணும், இல்லைன்னா அந்த பில்டிங் மொத்தமாக விழுற அளவுக்கு அந்த தூணை அவன் என்ன பண்ணியிருக்கணும், அசைச்சிருக்கணும். அப்போ எவ்வளோ ஸ்ட்ரென்த் வெளிப்பட்டிருக்கும். இந்த ஸ்ட்ரென்த்தை பைபிள் வசனம் இப்படி சொல்ற, ஆவியானவர் அவன் மேல் இறங்கினார். நமக்குள்ளேயே ஆவியானவர் இருக்கிறார், அழுதுகிட்டு தான் இருக்கிறோம். நமக்குள்ளேயே ஆவியானவர் இருக்கிறார், சோர்வடையத்தான் செய்கிறோம். நமக்குள்ளேயே ஆவியானவர் இருக்கிறார், அவிசுவாசத்தை அறிக்கையிடுறோம். அப்போ நல்லா கவனிக்கணும், ஆவியானவரை நாம் எப்படி பார்க்கிறோமோ அப்படியே நாம் என்ன பண்ணுவோம், பலனடைவோம். புரியுதா உங்களுக்கு? இப்போ சில ஆளுக்கு சில காரியம் நல்லாவே இருக்காது, சிலவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். இப்போ ஒன்றும் வேண்டாம், ஒருத்தருக்கு ஒரு உணவு பிடிக்காது, சிலவங்களுக்கு அந்த உணவு ரொம்ப என்ன பண்ணும், பிடிக்கும். சிலவங்களுக்கு அந்த உணவு ரொம்ப என்ன பண்ணும், பிடிக்கும். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? அவர்கள் அதை விரும்புகிறார்கள், இதை அவர்கள் வெறுக்கிறார்கள். நம்மளும் இயேசுவை எப்படி பார்க்கிறவர்களா இருக்கணும்னா, ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்வார், ஆண்டவர் எனக்கு பலன் தருவார். இந்த மாதிரி நமக்குள்ள அந்த ஐக்கிய ஃபெல்லோஷிப், அந்த கர்த்தரை தேடுகிற காரியம் சரியா இருந்துச்சு அப்படின்னா நம்மளையும் ஆண்டவர் என்ன பண்ணுவார், பலமுள்ளவர்களாய் பலத்தை வெளிப்படுத்துகிறவர்களாய் என்ன பண்ணுவார், காண்பிப்பார். அப்போ நமக்கு அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் என்ன பண்ணணும், காணப்படணும். ஒரு முறை ஒரு இடத்துல நடந்த சம்பவம், ஒரு இடத்துல நடந்த சம்பவம், அந்த சகோதரிக்கு கன்சீவாய் குழந்தை பிறக்கிற அந்த தருவாய்க்கு வந்திருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு சரீரத்தில் வெவ்வேறு பலகீனம் இருக்குது, குழந்தை பிறக்கவும் செஞ்சாச்சு. இப்போ டாக்டர் செக் பண்ணிட்டு சொல்கிறாரு, உங்களுக்கு ரெண்டு கிட்னி என்ன பண்ணிட்டு செயல் இழந்துட்டு இனி இந்த வாரத்துலேயே கட்டாயம் உங்களுக்கு என்ன வச்சாகணும், டயாலிசிஸ் வச்சாகணும் அப்படின்னு. அப்படின்னா இந்த அம்மாவுக்கு தெரியுது, இந்த பையன் ஒரு ரெண்டு வயசு வளரும் பொழுது நம்ம உயிரோடு இருக்கிறது என்னது, கஷ்டம்தான். இந்த பையன் வளரும் பொழுது நம்ம உயிரோடு இருக்கிறது என்னது, கஷ்டம்தான். அந்த பையன்தான் மூத்த பையன் மூத்த பையன் இப்போ ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்குறோம், நாங்கள் குடும்பமாக உமக்கென்று என்ன பண்ணுவோம், ஊழியம் செய்வோம், எங்களை எங்களுடைய ஜீவனை என்ன பண்ணுவோம், பலப்படுத்தும். இன்ன வரைக்கும் அவங்களுக்கு டயாலிசிஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எது கெட்டு போச்சுன்னு சொன்னாங்களோ அது நார்மலாக இருக்குது, எது முடியலன்னு சொன்னாங்களோ அதுக்கப்புறம் அந்த அம்மா ரெண்டு பிள்ளை பிறந்திருக்கு. அந்த அம்மாவுக்கு எத்தனை பிள்ளை பிறந்திருக்கு? ரெண்டு பிள்ளை. கிறிஸ்துவின் மேல் உள்ள நம்பிக்கை. நான் சொல்ற புரிஞ்சிச்சா? ஆண்டவரே எப்படியாவது என்ன ஒரு அஞ்சு வருஷம் மட்டும் உயிரோட வாழ, அஞ்சு வருஷம் தருவார். நான் இன்னும் என்ன பண்ணுவேன், காலத்துக்கும் உம்முடைய சித்தம் என்ன பண்ணுவேன், செய்வேன். இப்பவும் எப்படி இருக்காங்க அவங்க? ஹெல்த்தியாக, ஆரோக்கியமாக. அப்போ அற்புதம் எப்படி நடக்குது? ஒரு மனிதன் அறிக்கையிடுறது போல, ஒரு மனிதன் விசுவாசி, நாளைக்கு இதெல்லாம் நடத்தி தந்துடுங்க. ஓ, நடத்தி தந்துட்டார் ஆண்டவரே, ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளேயாவது இது என்ன பண்ணிடட்டும், நடத்தி தாங்க. அப்போ ரெண்டு வருஷம் வரைக்கும் அந்த வண்டி என்ன பண்ணும், ஓடிட்டே இருக்கும். ஆண்டவரே எனக்கு இதை இந்த நாட்களுக்குள்ள என்ன பண்ணுங்க, ரெண்டு வருஷம் வரைக்கும் என்ன என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் குறை சொல்லுவாங்க, அவ்வளோ நாள் நம்ப வேண்டாம், எல்லாரும் பார்த்து ஆண்டவர் அற்புதம் செய்தார்னு சொல்ற அளவுக்கு என்ன என்ன பண்ணுங்க, ஆசீர்வதிங்க. அப்போ பவுலுடைய வாழ்க்கையில நிறைய இடங்கள்ல கிறிஸ்துவின் பலன் என்ன பண்ணியிருக்கு, அந்தந்த வேளையில அவர் மரித்த ஒருவன் கீழே விழு செத்து போவான். நமக்கு தெரியும், ஐத்துருங்கிறவன் மா மூணாவது மெத்தையிலேருந்து என்ன பண்ணியிருக்கிறான், கீழே விழுந்திருக்கான். அப்போ கவனிச்சு பாருங்க, அன்னைக்கே காங்கிரீட் மாதிரி ஏதோ கட்டடத்தெல்லாம் ஸ்ட்ராங்காக போட்டு மூணாவது மாடியெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, வச்சிருக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ அவ்வளோ உயரத்துலேருந்து விழுந்தவன் கீழே விழும்பொழுது எப்படி என்ன நிலைமையில இருந்திருப்பான்? அவனை தூக்கிட்டு சொல்கிறான், இவனுக்குள்ள உள்ள உயிர் இருக்கு, இவனை ஆண்டவர் என்ன பண்ணுவார்? அப்போ ஒருவேளை நம்ம நம்ம ஒருவேளை அதுல இருந்தா என்ன சொல்லிப்போம், நம்ம ஜெபம் பண்ணுவோம், ஒருவேளை ஆண்டவர் சித்தம் இருந்தா என்ன பண்ணுவார்? ஆனால் அவன் அப்படி சொல்லலை, இவனுக்குள்ள உயிர் இருக்க ஆண்டவர் என்ன பண்ணுவார், எழுப்பிடுவார். அப்போ அந்த அறிக்கை இடுதல் புரியுதா உங்களுக்கு? அப்போ நம்மகிட்டையும் அப்படிப்பட்ட விசுவாசம் இருந்தால் அந்த கிறிஸ்துவின் அற்புதங்களை என்ன பண்ண முடியும், பெற முடியும். அதனால எப்பவுமே விசுவாசத்தோட என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.